Good evening friends, welcome to my channel. Friends, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா முருங்கை மரத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். முருங்கை மரம் பாருங்கள். இப்போ இது ஏற்கனவே இது பூச்சி வச்சதுன்னு சொல்லிட்டு தான் இதில் வெட்டி விட்டு திருப்பி இப்போ இந்த பாருங்கள், அந்த முனையில் கட் பண்ணி விட்டோம். இந்த தெரியுது பார்த்தீங்களா, இந்த முனையை நம்ம கட் பண்ணி விட்டோம். இப்போ அதில் வந்து குறுக்கு கிளைங்க பக்கவாட்டு கிளையில் இப்போ கிளை முளைச்சி வந்திருக்கு. இப்போ முருங்கை சீசன்றதுனால இதை பாருங்கள், இப்போ தான் கொஞ்சம் பூ வைக்க ஆரம்பிச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், பூ வச்சிருக்கு பாருங்கள். இப்போ தான் பூ வச்சிருக்கு. இந்த பூ வைக்கிற டைமில் கரெக்டாக பார்த்தா இந்த முருங்கைக்காய் செடியில் இந்த இலையில பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தெரியுங்களா? கம்பளி பூச்சி, மறுபடியும் கம்பளி பூச்சி உற்பத்தி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த கம்பளி பூச்சியை எப்படி இந்த மரத்துலேருந்து விரட்டலாம்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் முருங்கை மரம் நீங்கள் வளர்க்குறீங்களா? அந்த முருங்கை மரத்தில் வந்து இதே மாதிரி பூச்சி தொல்லை இருக்கா? நீங்கள் எப்படி பராமரிக்கிறீங்க? கமெண்ட் பண்ணுங்கள். சரி வாங்க, இதை எப்படி நம்ம இது பண்ணலாம் அப்படி பார்க்கலாம். முதல்ல அதுக்கு தேவையான பொருட்கள், முதல்ல ஒரு குச்சி ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒரு குச்சி நல்லா எடுத்துங்க. அதில் ஒரு காட்டன் கிளாத் எடுத்துங்க. நம்ம காட்டன் கிளாத் எடுத்து நல்லா ஒரு டைட்டாக ஒரு நாட் போட்டுட்டோம். இதில் நம்ம கெரோசின் நம்ம இது வச்சு மேட்ச் பேக் பற்ற வச்சு நம்ம இப்போது இதை அனல் காட்டினா தான் அந்த பூச்சி இந்த வேறு மரத்துலேருந்து விரட்ட முடியும் ஃப்ரெண்ட்ஸ். வேறு இந்த சோப்பு தூள் துணி பவுட்ரு போட்டால் தெளித்தா கூட போகுன்றாங்க. ஆனால் அப்போ கூட அது ஏதோ ஒரு ரூபத்தில் எப்படியாவது அந்த மரத்தில் வந்துடுது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நம்ம அதை அழிக்கிறது தான் ஒரே வழி ஃப்ரெண்ட்ஸ். ஒரு உயிரை கொல்லக்கூடாதான், இருந்தாலும் என்ன பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸ், இந்த செடி வளரணும்னா அந்த உயிரை நம்ம போக்கி தான் ஆகணும். சரி வாங்க, நம்ம இப்போ இதை ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம இப்போ பற்ற வச்சிட்டோம் பாருங்க. இப்போ நம்ம பாருங்க, இந்த இலையில இப்போ தான் அந்த முருங்கை கிளையில 2-3 முருங்கை பிஞ்சு வச்சுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த பிஞ்சு வைக்கிற சமயத்தில் இந்த பூச்சிங்க தொல்லை பேரும் இதாக ஃப்ரெண்ட்ஸ். இந்த பூச்சி அந்த இலையில மொத்தமும் சாப்பிட்டு நாளடைவில் பார்த்தா இந்த மரமே பட்டு போகும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு இந்த முருங்கை மரத்துக்கு ஒரு டேஞ்சரான ஒரு இதுதான் அந்த கம்பளி பூச்சி ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம இப்படி தான் விரட்டி ஆகணும், வேறு வழி இல்லை.
போதுமா?
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக இப்போ கருகி போச்சு. இப்போ நம்ம வேறு இடத்துல எங்கன்னா நல்லா செக் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு ரெடியாக நீங்கள் இது பண்ணிவிடுங்க. ஏன்னா அப்பப்போ அனல் படும்போது அந்த முருங்கை பிஞ்சில் அதனால் பாதிக்கப்படும். அதனால் நீங்கள் கவனமாக இது பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்கள்லாம் பெரியவங்க தான் செய்யணும் இதை. குழந்தைங்களை எக்காரணம் கொண்டு இதை ட்ரை பண்ணாதீங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, பயனுள்ளதாக இருந்தால் வீடியோ லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள், கருத்துக்களை சொல்லுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.